ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்க நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கறாங்க நம்மளை பார்த்து, எப்பொழுதும் பைபிளும் கையுமா இருக்கிறீங்களே, ஒரே வசனம் வசனமா சொல்லினுக்கிறீங்களே, என்னங்க பிரயோஜனம்? எப்பயுமே பைபிளோட இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா, போராட்டம் இல்லையா, உங்களுக்கு தோல்வி இல்லையான்னு பல கேள்வி. இந்த வசனத்தை நான் படிக்கும் பொழுது அதன் மீது எனக்கு கிடைக்கும் பாக்கியம் என்ன ஒன்னு தெரிஞ்சுக்கலாமா? சங்கீதம் 119:42 சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தை நம்பி இருக்கிறேன். அதை நம்பி இருக்கும் பொழுது என்னோட நம்பிக்கை வீண் போகாது. 71:1 சங்கீதம் சொல்லுகிறது, நம்பி இருக்கிறேன், நம்பின ஒருவரையும் அவர் கைவிட்டதே இல்லை. 119:97 சங்கீதம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன். இதை நேசிச்சாதான் வாசிக்க முடியும். சிலர்லாம் கடமைக்கு வாசிக்கிறது, ஏனோதானோன்னு வாசிக்கிறது, இலக்காரமா வாசிக்கிறது, ஏதோ ஏதோன்னு வாசிக்கிறது, அப்படி அல்ல. அதை விருப்பத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, ஒரு பிரியத்தோடு வாசித்து பாருங்களேன். அப்ப வேதத்தில் மன மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். 119:70 சங்கீதம் சொல்லுகிறது, நான் உம்முடைய வேதத்தில் மன மகிழ்ச்சியா இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசிக்கிற ஒரு புஸ்தகம் உண்டு என்றால் அது வேத புஸ்தகம் மட்டும்தான். ஏனென்றால் அவ்வளவு இஷ்டம். படிக்க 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 ஒரே வசனத்தை எத்தனை ஆண்டுகள் படித்தாலும் புது புது கருத்துக்களை, எண்ணங்களை, திட்டங்களை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது என்ன பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது? மகா பெரிய ஆசீர்வாதம். 119:165 சங்கீதம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அப்ப இதை நேசிக்கிறாங்க பாருங்களேன், சமாதானம் இல்லை, மிகுந்த சமாதானம். வேலையில, தொழில்ல, வியாபாரத்துல, குடும்பத்துல, பிரயாணங்களில, அவங்க செய்யற எல்லா விதமான காரியங்களில ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சஞ்சலம் இருக்காது. அப்படின்னு அதுக்கு என்ன மூல அடி ஆதாரம்? வேதத்தை நேசிப்பது. அப்ப நேசிக்கணும்னா அது காத்திருந்து வாசிப்பது. 119:14 சொல்லுகிறது, உங்களுடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். நம்மளோட வாழ்க்கையில ஒரு வசனம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது எனக்கான வசனம் என்று சொல்லி மனப்பாடம் பண்ணி நாடி நரம்பு சத ரதத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது உடனடியாய் அந்த வசனம் எனக்குள்ளே கிரியை செய்கிறது. கர்த்தர் உங்களுடன் பேச வேண்டுமானால் வசனத்தின் வழியாய் பேசுவார். வசனத்தின் வழியாய் தீர்க்க தரிசனம், வசனத்தின் வழியாய் வெளிப்பாடுகள், வசனத்தின் வழியாய் ஆசீர்வாதங்கள், வசனத்தின் வழியாய் எல்லா விதமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வசனமே அடி ஆதாரம். அவருடைய நாமமே தேவனுடைய வசனம் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 19:13 சொல்லுகிறது. அவருடைய நாமமே தேவனுடைய வார்த்தை. அப்ப நம்ம நினைக்கிறோம் சர்வ சாதாரணம். ஒரே ஒரு வார்த்தையை சொல்றோம் பாருங்களேன், எபிரேயர் 4:12, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆவியையும் ஆத்துமாவையும் கணுக்களையும் ஊனியும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாய் இருக்கிறது. அப்படின்னா ஒரு வசனம் இது அமெரிக்காக்காரன் ஹிரோஷிமா நாகசாகில போட்ட குண்டோட பவர் ஜாஸ்திங்க இது தெரியுமா?
ஜீவன் நிறைந்தது, ஆத்துமாக்களை வாழ வைக்கக்கூடியது, என்னோட அசுசிகளை மாற்றக்கூடியது. அது யோவான் 6:63 சொல்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய நாடி நரம்பு சதையில ஜீவனாய் புறப்பட்டு வருகிறது. இந்த நாளில எந்தெந்த காரியத்துல தடை ஏற்பட்டிருக்கிறதோ, எந்தெந்த காரியத்துல வளர்ச்சி இல்லையோ, இந்த நாளில் வசனத்தை பெற்றுக்கொண்டு வசனத்தின் வழியாய் ஜெபித்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ இதை பார்த்து கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில கர்த்தாவே வசனம் கிரியை செய்யட்டும் ராஜா, வசனம் வாழ வைக்கட்டும் ஆண்டவரே, வசனம் அவர்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும் சுவாமி. தடைகளை முறித்து போடுங்க. வேதத்தை நேசித்து வாசிக்கக்கூடிய மகா பெரிய கிருபையை ஊற்றுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனதை செய்யும்படியாய் திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.